வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கலசம் என்றால் என்ன, கலசம் பூஜை ஏன் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்க போகிறோம். கோவில்களில் பெரிய பூஜை, யாகங்கள் மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற எது நடத்துவதாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் முக்கியத்துவம் கொடுப்பது கலச சொம்பிற்கு தான். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, யாகம் கும்பாபிஷேகம் நடத்தும் போது கடவுள் சக்தியை ஈர்த்து கலசத்தில் அமர வைக்கும் போது அந்த சக்திகளின் மூலம் நம்மால் பல நன்மைகளை பெற முடியும். இதையடுத்து கலசம் குறித்தும் கலச பூஜை எதற்காக செய்யப்படுது அப்படின்னு பார்க்கலாம். மண் அல்லது செம்பு, பித்தளை, தாமிரம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட நீர் நிறைந்த ஒரு பாத்திரம் அல்லது சொம்பு அல்லது சிறு பானை தான் கலசம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலசத்துல மாவிலைகள் சொருகப்பட்டு அவற்றின் நடுவில் ஒரு தேங்காய் வைக்கப்படும். வெண்மை நிறமுள்ள நூல்கள் பானையின் கழுத்திலிருந்து முழுமையாக டயமண்ட் வடிவத்தை உருவாக்கும் வகையில் நுணுக்கமாக கட்டப்படுது. பூர்ண கும்பத்தை அதன் தெய்வீக தன்மை கருதி அதனை கீழே வைக்காமல் தானிய குவியலை பரப்பி அதன் மீதே வைப்பர். பூர்ண கும்பத்தில் இறைசக்தி நிறைந்து இருந்து அருள் புரிவதால் அதற்கு பட்டாடை அணிவித்து சந்தனம் குங்குமம் இட்டு மாலைகள் அணிவித்து தெய்வமாகவே போற்றி வணங்கப்படுகிறது. கலச பூஜை ஏன் செய்ய வேண்டும் பார்க்கலாம். கிரகப்பிரவேசம், திருமணம், சிறப்பு பூஜைகள் மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற சமயங்களில் இத்தகைய கலசம் வைக்கப்படுது. கலசத்தில் உள்ள நீரானது எந்த நீரிலிருந்து உயிரினங்கள் அனைத்தும் தோன்றியதோ அந்த நீரை குறிக்கிறது. அந்த புனித நீர்தான் அனைத்திற்கும் உயிரளிக்கும் சக்தி படைத்தது. இந்த நீர் எண்ணிலடங்கா உருவங்களையும் வடிவங்களையும் உயிர்த்துடிப்பு உணர்வு உள்ள பொருட்கள் மற்றும் ஜட பொருட்கள் ஆகிய அனைத்தையும் படைக்கும் சக்தியை தன்னுள் அடக்கியுள்ளது. மேலும் உலகில் உள்ள மங்களகரமான அனைத்தையும் படைக்கும் சக்தியையும் பெற்றது. இது கலசத்தில் உள்ள இலைகளும் தேங்காயும் சிருஷ்டியை குறிக்கிறது. கலசத்தை சுற்றியுள்ள நூல் படைப்பில் உள்ள அனைத்தையும் ஒன்றாக பிணைக்கும் அன்பை குறிக்கிறது. ஆகவேதான் கலசம் புனிதமாக கருதப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. தேவதைகளின் ஆசி. புனிதமான நதிகளின் நீர், அனைத்து வேதங்களின் சாரம் மற்றும் அனைத்து தேவதைகளின் ஆசி ஆகியவை கலசத்தில் உள்ள நீரில் வந்து சேர வேண்டும் என்று பிரார்த்திக்கப்படுகிறது. பின்னர் கலச நீரானது அபிஷேகத்திற்கும் மற்ற சடங்குகளுக்கும் பயன்படுத்தப்படுது. கோவில் கும்பாபிஷேகத்தில் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட கலசத்தில் உள்ள புனித நீர் கோபுர கலசங்களின் மேல் ஊற்றப்படுகிறது.
அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடந்த போது அமுத கலசத்தை ஏந்தியவாறு இறைவன் தோன்றினார். அந்த அமுதம் அனைவருக்கும் இரவாவரத்தை கொடுக்கக்கூடியது. எனவே கலசமும் இரவா தன்மையை குறிக்கிறது. ஆன்மீக ஞானிகள் என்போர் நிறை மனிதர்கள். அவர்கள் தங்களுடைய உண்மை சொரூபம் பூர்ணமான எங்கும் நிறைந்த பேருண்மையேயன்றி வேறில்லை என்பதை நன்கு உணர்ந்தவர்கள். அதனால்தான் அவர்கள் என்றும் குறைவற்ற மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த உலகில் உள்ள மங்களகரமான அனைத்தையும் குறிப்பவர்களாக விளங்குகின்றனர். அதன் காரணமாக அவர்களை போற்றும் வகையில் பூரண கும்பத்துடன் அவர்கள் வரவேற்கப்படுகின்றனர். தற்போது அரசு விழாக்கள் நடத்தப்படும் இடத்தின் நுழைவாயிலில் முக்கிய பிரமுகரை வரவேற்கும் வகையில் இக்கலசமும் வைக்கப்படுகிறது. பொதுவாக ஆன்மீக பெரியோர்கள், மடங்களின் குருக்கள் மற்றும் நாட்டின் முக்கிய பிரமுகர்களையும் பூரண கும்பம் கொடுத்து வரவேற்பது மரபாகவும் உள்ளது. நன்றி.